Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். குவிய போகும் தங்கம், உலக சந்தையை உலுக்கும் மிக பெரும் கண்டுபிடிப்பு. ட்ரம்ப் நெத்தன்யாகுவுக்கு புதிய நெருக்கடி, உச்சகட்ட முடிவொன்றை எட்டிய ஈரான். கனடாவில் நோயாளியுடன் தகாத உறவு பேணிய தாதிக்கு தண்டனை. நடுவானில் ஏர் இந்திய விமானத்தில் கோளாறு. தன்சானியாவில் பேருந்து விபத்தில் நாற்பது பேர் பலி. புதிய நிரந்தர குடியிருப்பு அனுமதி வழிமுறையை அறிமுகம் செய்யும் கனடா. அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்கப் போகிறாரா செலன்ஸ்கி? டிக்டாக் செயலியை வாங்கப் போகிறோம், ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்பு. வியட்நாமில் விமானங்களின் இறக்கை உரசியதால் நான்கு விமானிகள் பணியிடை நீக்கம். தங்க சுரங்கம் இடிந்து விபத்து, பதினொரு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பணியாற்றும் தாதி ஒருவர் நோயாளியுடன் தகாத உறவு பேணியமைக்காக தண்டிக்கப்பட்டிருக்கின்றார். குறித்த தாதி ஒரு நோயாளியுடன் தனிப்பட்ட மற்றும் பாலுறவு தொடர்புடைய உறவில் ஈடுபட்டதாக பன்னிரண்டு மாதங்களுக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை முதல் செப்டம்பர் வரை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உறவை தனிப்பட்ட மற்றும் பாலுறவு சார் என தாதியர் கல்லூரி விவரித்திருக்கின்றது. குறித்த தாதி மனநல சிக்கலால் தாம் தவறு செய்ததாக ஆவணப்படுத்தியுள்ளார் என்பதுடன் அவரது பெயர் தனியுரிமை காரணமாக வெளியிடப்படவில்லை. இந்த நடவடிக்கைகள் எழுந்துள்ள தொழில்துறை சிக்கல்களுக்கு முறையான தீர்வாகும் எனவும் மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என விசாரணை குழு தெரிவித்திருக்கின்றது. வட ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு சூடான் ஆகும். இந்த நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தங்க சுரங்கங்கள் காணப்படுகின்றன. சூடானில் உள்நாட்டு போர் நீடித்து வருகிறது. இராணுவத்துக்கும் துணை இராணுவத்துக்கும் இடையே போர் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதேவேளை சூடானில் பல்வேறு தங்க சுரங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. இராணுவம் துணை இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலும் சட்டவிரோதமாகவும் செயல்பட்டு வரும் தங்க சுரங்கங்களிலிருந்து தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அந்த நாட்டின் இராணுவம் கட்டுப்பாட்டிலுள்ள ரெட்சி மாகாணத்தின் ஹவுயீத் பகுதியில் தங்க சுரங்கம் அமைந்திருக்கின்றது. இந்த சுரங்கத்தில் நேற்று தொழிலாளர்கள் தங்கத்தை வெட்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது சுரங்கம் இடிந்து வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பதினொரு பேர் உயிரிழந்ததாகவும் ஏழு பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. தான்சானியாவில் பயணியர் பஸ்கள் இரண்டும் நேருக்கு நேர் மோதிய பீச்சியான விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தான்சானியா கிளிமஞ்சாரோ மொசிடங்கா வீதியில் உள்ள சபா ஜபா பகுதியில் நேற்று இந்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. மோதிய வேகத்தில் இரு பஸ்களும் தீப்பிடித்து எரிந்துள்ளதோடு பயணிகள் வெளியேற முடியாமல் உள்ளே சிக்கி பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்த போதிலும் பலரை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் முப்பதுக்கும் அதிகமானோர் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களின் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் அவர்களின் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்ற பயணிகள் இருந்த பஸ்ஸின் டயர் பஞ்சராக டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து நேருக்கு நேர் மோதல் ஏற்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. கனடா தன் பொருளாதார புலம்பெயர்தல் கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பொருளாதார இயக்க பாதைகள் முன்னோடி திட்டத்தின் அடிப்படையிலான புதிய குடியிருப்பு அனுமதி வழிமுறை ஒன்றை அறிமுகம் செய்ய இருக்கின்றது. இடம்பெயர்ந்த தனிநபர்கள் மற்றும் திறமையான அகதிகள் நாட்டில் வாழவும் வேலை செய்யவும் ஒரு நிலையான பாதையை வழங்குவதே இந்த முயற்சியின் நோக்கமாகும். இந்த அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். திட்டம் குறித்த முழுமையான விவரங்கள் வெளியாகவில்லை என்றாலும் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இஎம்பிபி திட்டம் காலாவதியாகும் முன்னர் இந்த புதிய திட்டம் துவங்கும் என கனடா அரசு தெரிவித்திருக்கின்றது. ஏர் இந்தியாவின் போயிங் ட்ரீம்லைனர் ரக விமானம் ஏஐ முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு ரக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ நகரிலுள்ள ஹனேடா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டிருக்கின்றது. அந்த ஏர் இந்திய விமானம் புதுடெல்லிக்கு சென்று கொண்டிருந்த போது நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் திடீரென கோளாறு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த விமானத்துக்குள் இயல்பை விட அதிக வெப்பம் நிலவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து பாதுகாப்பு கருதி விமானம் உடனடியாக கொல்கத்தா விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த விமானத்திலிருந்த பயணிகள் மாற்று வழிகளில் டெல்லி செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை அகமதாபாத் விமான விபத்தை அடுத்து அண்மைய நாட்களில் ஏர் இந்திய விமானத்தில் அடிக்கடி கோளாறு ஏற்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் டிக்டாக் செயலியை வாங்க நம்பகமான நபரை கண்டுபிடித்து விட்டோம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். மூன்று முறை டிக்டாக் செயலி மீதான தடை நிறுத்தி வைப்பை நீடித்த ட்ரம்ப் தற்பொழுது புதிய அறிவிப்பொன்றை அறிவித்திருக்கின்றார். டிக்டாக் செயலியை வாங்கும் நபரை இரண்டு வாரங்களில் அறிமுகம் செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாதுகாப்பு காரணங்களுக்காக சீனாவின் டிக்டாக் செயலிக்கு அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட்டது. ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் டிக்டாக் செயலிக்கான தடையை நீக்கியிருக்கின்றார். சீன நிறுவனத்தின் டிக்டாக் செயலி அமெரிக்கர்களால் வாங்கப்பட்டு செயல்படுத்தப்படும் எனவும் அறிவித்திருக்கின்றார். வியட்நாம் தலைநகர் ஹனோயில் நொய்பாய் விமான நிலையம் அமைந்திருக்கின்றது. நாட்டின் மிக பரபரப்பான விமான நிலையங்களுள் இதுவும் ஒன்றாகும். அங்கிருந்து டியன்பின் நகருக்கு ஏ முன்னூற்றி இருபத்தி ஒன்று என்ற விமானம் புறப்பட தயாராக நின்றது. அப்பொழுது ஹோசி மின் நகரத்துக்கு புறப்பட்ட வியட்நாம் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் அங்கு நின்று கொண்டிருந்த ஏ முன்னூற்றி இருபத்தி ஒன்று என்ற விமானம் மீது உரசியிருக்கின்றது. இதில் அந்த விமானத்தின் இறக்கை சேதமடைந்திருக்கின்றது.
இதனை அடுத்து இரு விமானங்களிலும் இருந்த முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். இதில் ஏ முன்னூத்தி இருபத்தி ஒன்று என்ற விமானம் ஓடுபாதையில் சரியாக நிறுத்தப்படவில்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு விமானிகளை பணியிடை நீக்கம் செய்து வியட்நாம் ஏர்லைன்ஸ் நிறுவனம் உத்தரவிட்டிருக்கின்றது. உக்ரைனில் ரஷ்யாவின் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயாராக இருக்கிறோம் என உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இதுகுறித்து செலன்ஸ்கி குறிப்பிடுகையில், இரவு முழுவதும் உக்ரைன் முழுவதும் ரஷ்யா வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஒரு குடியிருப்பு கட்டடமும் தாக்கப்பட்டிருக்கின்றது. துரதிருஷ்டவசமாக தாக்குதலை முறியடிக்கும் போது எங்கள் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தின் விமானி மக்சிம் உஸ்டிமென்கா இறந்ததாக தெரிவித்திருக்கின்றார். இன்று அவர் ஏழு வான்வழி இலக்குகளை அளித்தார். அவரது குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது மரணத்தின் அனைத்து சூழ்நிலைகளும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று நான் அறிவுறுத்தி இருக்கின்றேன். உக்ரைன் விமான போக்குவரத்து துறை நமது வான்வெளியை வீரத்துடன் பாதுகாக்கிறது. உக்ரைனை பாதுகாக்கும் அனைவருக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். தாக்குதலை நடத்தும் திறன் இருக்கும் வரை மாஸ்கோ நிறுத்தாது. இந்த வாரம் மட்டும் நூத்தி பதினான்குக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ஆயிரத்தி இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஆயிரத்தி நூறு கிளைடு குண்டுகள் வீசப்பட்டிருக்கின்றன. அமெரிக்கான் அழைப்புகளை மீறி தொடர்ந்து போரை நடத்துவதாக புட்டின் நீண்ட காலத்திற்கு முன்பே முடிவு செய்திருக்கின்றார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆக்கிரமிப்பாளர் மீதான அழுத்தம் தேவை. ஏவுகணைகள், ட்ரோன்கள் தாக்குதல்களிலிருந்து தப்பிக்க வான் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட வேண்டும். அமெரிக்காவின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க தயாராக இருக்கின்றோம். அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் எங்கள் அனைத்து கூட்டாளிகளின் ஆதரவை நாங்கள் நம்புகின்றோம். உதவி செய்யும் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகின்றேன் என்றும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். தங்கத்தின் விலை கடந்த சில ஆண்டுகளில் கணிசமாக உயர்ந்துள்ள நிலையில் அதன் தேவை உலகம் முழுவதும் அதிகரித்து வருகிறது. இதன் பொருட்டு நாடுகள் தங்கத்தை முதலீடாக குவிக்க தொடங்கியிருக்கின்றன. இந்த நிலையில் தென் அமெரிக்காவின் ஆண்டிஸ் மலைப்பகுதியில் உலகின் மிகப்பெரிய தங்க செம்பு மற்றும் வெள்ளி வளங்களுள் ஒன்றாக கருதப்படும் கனிம பகுதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அர்ஜென்டினாவின் சான் ஜுவான் மாகாணம் மற்றும் சிலியின் அட்டகாமா பிராந்தியம் இடையே அமைந்துள்ள இந்த இடம் விகுனா கனிம படுகை என அழைக்கப்படுகின்றது. அங்கு லண்டின் மைனிங் மற்றும் பிஎச்பி எனும் சுரங்க நிறுவனங்கள் இணைந்து ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். இதுவரை முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகளின்படி பதிமூன்று மில்லியன் டன் செம்பு மற்றும் முப்பத்தி இரண்டு மில்லியன் அவுன்ஸ் தங்கம், அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் அவுன்ஸ் வெள்ளி இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே உள்ள முக்கிய பகுதிகளில் ஒன்றான பிலோடேசோல் பகுதியில் மட்டும் அறுநூறு மில்லியன் டன்களுக்கு மேல் செம்பு தாது உள்ளதாகவும், ஜொசமேரியா பகுதியில் இருநூறு மில்லியன் டன்களுக்கு மேல் செம்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கண்டுபிடிப்பு அர்ஜென்டினாவின் பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் உள்கட்டமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மேலும் மின்சார வாகனங்கள் மற்றும் கிரீன் எனர்ஜி தொழில்நுட்பங்கள் மேம்படுத்துவதில் செம்பு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதால் அர்ஜென்டினா ஒரு முக்கிய விநியோகஸ்தராக உருவெடுக்க வாய்ப்பிருக்கின்றது. இந்த திட்டத்தில் முழுமையாக செயல்பாட்டுக்கு வர சில ஆண்டுகள் ஆகும் எனவும், அதே நேரத்தில் இந்த வளர்ச்சியால் சுற்றுச்சூழல் மற்றும் உள்ளூர் பழங்குடியின மக்களுக்கான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்ற கவலைகளும் எழுந்திருக்கின்றன. எனினும் இந்த புதிய வளங்கள் உலக சந்தையில் தங்கம் மற்றும் செம்புக்கான தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஈரானின் மிக முக்கிய மத தலைவரான பெரிய ஆயத்துல்லா நசர் மகரம் சிராசி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவுக்கு எதிராக பத்துவா எனப்படும் மத தடையை அறிவித்திருக்கின்றார். இந்த இருவரும் கடவுளின் பகைவர்கள் என அறிவித்து அவர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். சிராசி தனது மத ரீதியான அறிவிப்பில் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் அல்லது மர்ஜாவாவை மிரட்டும் எந்த நபரையும் அல்லது ஆட்சியையும் முகாரிப் என அழைக்கலாம் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முகாரிப் என்பது கடவுளுக்கு எதிராக யுத்தம் செய்பவர் என்ற அர்த்தம் கொண்டது. ஈரானிய சட்டத்தின்படி முகாரிப் என குறிப்பிடப்பட்டவர்கள் மரண தண்டனை, சிலுவையில் அறையப்படுதல், துண்டிக்கப்படுதல் அல்லது நாடு கடத்தப்படுதல் போன்ற தண்டனைகளை எதிர்கொள்ள முடியும். இதேவேளை ஃபத்துவா என்பது மர்ஜா எனப்படும் உயர் சியா மத தலைவரால் வெளியிடப்படும் மதவியல் சட்ட விளக்கமாகும். இது தனிநபர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமிய நாடுகளும் கடைபிடிக்க வேண்டியதாக கருதப்படுகிறது. இதன்படி ஃபத்துவா அறிவிப்பை விடுத்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தலைவர்களை தண்டிக்க உலக முஸ்லிம்கள் ஒன்றிணைய வேண்டும் என சிராசி அழைப்பு விடுத்திருக்கின்றார். அத்துடன் ஃபத்துவாவை மீறி பகைவர்களுக்கு உதவும் எந்த முஸ்லிமும் அல்லது முஸ்லிம் நாடுகளும் ஹராம் தடை செய்யப்பட்டவை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை முஸ்லிம் ஒருவர் தம் கடமையினை மேற்கொண்டு இந்த போராட்டத்தில் துன்பம் அல்லது இழப்பை சந்தித்தாலும் அவர் இறைவனின் வழியில் போராடுபவனாக கருதப்பட்டு நன்மை பெறுவார் எனவும் சிராசியின் ஃபத்துவா வலியுறுத்தி இருக்கின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த ஃபத்துவா அறிவிப்பு உலகளாவிய முஸ்லிம் சமூகத்தில் பெரும் விவாதத்தையும் அரசியல் எதிர்வினைகளையும் தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஒரு தனிநபருக்கு எதிராக இது போன்ற ஒரு ஃபத்துவா பிறப்பிக்கப்படுவது இது முதல் முறை அல்ல என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய எழுத்தாளர் சல்மான் ருஷ்டிக்கு எதிராக ஒரு ஃபத்துவா பிறப்பிக்கப்பட்டது. அவரது புத்தகமான தி சாத்தானிக் வெர்சஸ் இஸ்லாத்தை அவமதிப்பதாக கூறி குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த ருஷ்டி பல கொலை முயற்சிகளிலிருந்து தப்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த ஒரு கத்திக்குத்தில் தனது ஒரு கண்ணை இழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.